வருங்கால தூண்களே, எதிர்காலம் நீங்களே, அன்பினிய மாணவ செல்வங்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, என்னை போன்றோர்களே, வையகமே வானகமே, என்னை வாழ வைத்த தமிழகமே, உங்கள் எல்லோருக்கும் என் முதல் வணக்கம். என் பெயர் மிதுன். நான் அரசு மேல்நிலைப்பள்ளி நஞ்சநாடில் 10ஆம் வகுப்பு படித்து வருகின்றேன். இன்று நான் பேச வந்துள்ள தலைப்பு மது மற்றும் போதைப் பொருள்களினால் ஏற்படும் தீமைகள். மக்கள் சமுதாயத்திற்கும் ஆரோக்கியத்திற்கும் எதிராக உலகளவில் இருந்திருக்கும் பிரச்சனை போதை பழக்கமாகும். வயது வித்தியாசமின்றி சமுதாயத்தில் போதை பழக்கம் வேரூன்றியுள்ளது. போதைப் பொருளை தடுக்கும் விதமாக பல சட்டங்கள் முன்வைக்கப்பட்டாலும் அதனை முற்றாக ஒழித்துவிட முடியாதுள்ளது. போதை பழக்கம் ஆண்கள் மட்டுமன்றி பெண்களிடத்திலும் அதிகரித்து வருவதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. பள்ளி பருவத்தில் நட்பு வட்டாரத்தினர் கொடுக்கும் அழுத்தம், வசிப்பிட சூழல், குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் திரை பிரபலங்களை பார்த்து பழகுதல், சுய விருப்பம், தற்காலிக மகிழ்ச்சி மற்றும் சிலரின் தவறான நட்பு போன்ற பல காரணங்களால் போதை பழக்கம் ஏற்படுகின்றது. ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 26ஆம் தேதி சர்வதேச போதை ஒழிப்பு தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. போதைப் பொருள் பயன்பாடு மற்றும் சட்டவிரோத கடத்தலுக்கு எதிரான தினமாக அந்நாள் அறிவிக்கப்படுகிறது. உலக அளவில் போதைப் பொருள் பயன்பாடு மிகவும் கடுமையான சுகாதார பிரச்சனையாக உள்ளது. நாட்டில் நோய்களும் தற்கொலைகளும் போதை மருந்துகளின் நடமாட்டத்தால் அதிகரித்துள்ளது. போதை பழக்கத்திற்கு அடிமையானவர்கள் அதிலிருந்து மீள்வதற்கு தன்னம்பிக்கையுடன் இருத்தல் வேண்டும். தன்னம்பிக்கையுடன் செயற்பட்டால் தானாகவே அதிலிருந்து மீண்டு விடலாம். குடிக்கும் மக்கள் திருந்தி இருந்தால் என்றோ மது ஒழிந்திருக்கும். ஆனால் இன்றைய நவீன உலகில் பெரும்பாலானோர் ஏதேனும் ஒரு போதைக்கு அடிமையாகி உள்ளனர் என்பது கவலைக்குரியதாகும். நடிகர் எம்ஜிஆர் ஒரு திரைப்படத்தில் ஒரு வாசகம் கூறியிருப்பார். மதம் கொண்ட யானை என்ன செய்யும் தெரியுமா? சினம் கொண்ட சிங்கத்திடம் தோற்று ஓடும் என்று. அதை நான் சொல்கிறேன் கேளுங்கள். மது குடித்த மனிதன் என்ன செய்வான் தெரியுமா? வீட்டில் உள்ளோர்களை நடுத்தெருவில் கொண்டு வருவான். போதைப் பொருளை ஒழிப்போம், போதைப் பொருள் இல்லாத நாட்டை வளர்ப்போம். வெற்றியோ தோல்வியோ எது வரினும் கடமையை செய்வோம் என்று கூறி இத்துடன் எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.